நம்ம சேனலில் பல திகிலூட்டு சம்பவங்கள் மற்றும் அமானுஷ்ய சம்பவங்களை பற்றி பார்த்துருக்கோம். அதே மாதிரி இன்றைக்கி ஒரு அமானுஷ்யமான நிகழ்வை தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம நாட்டிலலாம் டென்த்து ப்ளஸ் டூக்கு பயங்கரமான ஹெட் ப்ரெஷர் இருக்கும். ஏன்னா அவங்க டென்த்து டுவெல்த்தில் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணுன்றதுக்காண்டி ஸ்கூல் விட்டா டியூஷன், டியூஷன் விட்டா ஸ்கூல்னு இருப்பாங்க. அதே மாதிரி தான் தென் கொரியாலையும் டென்த்து ப்ளஸ் டூ பசங்களுக்கு நிறையா ஹெட் ப்ரெஷர்ஸ் இருக்குது. இதனால் லைப்ரரி இருபத்தி நாலு மணி நேரமும் அவங்க ஸ்கூலில் திறந்தே தான் வச்சுருந்துருப்பாங்க. அதே மாதிரி தான் ப்ளஸ் டூ படிக்கிற சன்ஹை கூக்கும் பயங்கர ப்ரெஷர். ஏன்னா அவள் டுவெல்த்தில் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணுன்றதுக்காண்டி தான் லைப்ரரி இருபத்தி நாலு மணி நேரமும் திறந்துருக்கனால நிறையா பசங்க அங்கே நைட்டு பூரா படிச்சுட்டு காலையில் ஸ்கூலில் வந்து தூங்க ஆரம்பிச்சிருந்துருக்காங்க. இதனால் லைப்ரரி டைமை கம்மி பண்ணியிருந்திருக்காங்க. கம்மி பண்ணி பன்னெண்டு மணிக்கு மேலே யாரும் லைப்ரரிக்குள்ளே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு ரூல்ஸ் போட்டிருந்திருக்காங்க. அதே மாதிரி சன்ஹைஹோவும் ஸ்கூல் முடிச்சுட்டு லைப்ரரியில் வந்து படிச்சுட்டு பதினோரு மணி ஆகிறப்ப அவங்க அப்பா வந்து இவளை கூட்டிகிட்டு போவார். கொஞ்ச நாளில் எக்ஸாம் டைம் கிட்ட நெருங்குறதுனால அந்த ஸ்கூலில் இருக்க லைப்ரரியை இருபத்தி நாலு மணி நேரமும் திறந்து வைக்க சொல்லி அந்த ஸ்கூல் நிர்வாகம் ஒரு முடிவு பண்ணுது. அதனால் டென்த்து பசங்களும் டுவெல்த்து பசங்களும் அந்த லைப்ரரியில் ஒரு நாள் பூரா இருபத்தி நாலு மணி நேரமும் உட்காந்து படிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதில் சன்ஹைஹோவும் உட்காந்து படிச்சுட்டு இருந்திருக்கா. அவள் நைட்டு ரொம்ப நேரம் படித்ததுனால அவளுக்கு ரொம்ப சோம்பேறித்தனமாக இருந்திருக்கு. இதனால் சரி ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்து படிக்கலான்னு சொல்லி ரெஸ்ட் ரூமுக்கு போயிருந்திருக்கா. அவங்களோட ஸ்கூலில் ரெஸ்ட் ரூம் எங்கே இருக்குன்னா லைப்ரரியிலேருந்து ஹால்வே வழியாக நடந்து போனால் லாஸ்ட் கார்னரில் தான் ரெஸ்ட் ரூம் இருக்குது. நைட்டு நேரம்ன்றதுனால அந்த ஹால்வேல எதுவும் லைட் எரியலை, வெறும் பாத்ரூம்குள்ளே மட்டும்தான் லைட் எரியும், வேற எங்கேயும் எரியாது. சரின்னு சன்ஹைஹோவும் ரெஸ்ட் ரூமுக்கு போயிருந்தா. அவள் போனதுக்கு பிறகு லைப்ரரியில் ஏதோ ஒரு சத்தம் கேட்குது. அது என்னன்னா எதையோ போட்டு தட்டுற மாதிரி கேட்குது. அந்த லைப்ரரி ரொம்ப அமைதியாக இருக்கனால அந்த சத்தம் எல்லாருக்குமே கேட்குது. அப்போ அதில் ரெண்டு பேர் மட்டும் எந்திரிச்சு என்ன ஆச்சுன்னு சொல்லி போய் பார்க்கலான்னு போகிறாங்க. அப்படி வெளியே போய் பார்க்குறப்ப அந்த கதவு கிட்ட ஒரு வெளிச்சம் தெரிஞ்சிருந்திருக்கு. அந்த வெளிச்சத்தில் ஒரு அமானுஷ்யமான ஒரு உருவம் தெரிஞ்சிருக்கு. அது கொஞ்சம் கொஞ்சமாக இவங்க லைப்ரரி நோக்கி வந்துக்கிட்டே இருக்கு.
இதோட பார்ட் டூ வேணுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.